அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு அருமையான சான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய மொத்த பரப்பளவு நூற்றி பத்து ஏக்கர். இதனுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமுதி தாலுகாவில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. இதில் மண்ணின் தன்மை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பானது. செம்மண் பூமி, விளைச்சலுக்கு உகந்தது. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறதுக்கு இதில் ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய ப்ரைஸ் வந்து ரொம்பவே ரீசனபிளான ஒரு ப்ரைஸ், அருமையான ப்ரைஸ் இது. அதனால இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன். அது வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஒரு ரீசனபிளான நெகோஷியபிள் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நூற்றி பத்து ஏக்கர் பரப்பளவு. இதை வந்து பாதியாக வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் தாராளமாக வாங்கி கொள்ள முடியும். அதாவது ஐம்பது ஏக்கரோ அல்லது அறுபது ஏக்கரோ நீங்கள் பிரித்து வாங்கணுன்னா இதில் தாராளமாக வாங்கிக்க முடியும். அப்படி ஒரு வசதியும் உண்டு. ரொம்ப ஒரு அருமையான பிளேஸ் இது. தார் ரோடு முகப்பு இருக்குது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூற்றம்பது மீட்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது தார் ரோடு வரும். அந்தளவுக்கு மிகப்பெரிய முகப்பு கொண்டது. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் அப்ரிஷியேஷன் ரொம்பவே அதிகமாக இருக்கும் வித்தின் ஷார்ட் பீரியடில். ஸோ இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப பயனுள்ளான ஒரு அருமையான ப்ராஜெக்ட்டு. இதை பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். நன்றி, வணக்கம்.